வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலேங்க ஒரு 18 சென்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த சைட் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து திருச்சி ரோட்டில் கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த சைட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. திருச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருங்க. பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து மெயின் ரோட்டில் ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும் உங்களுக்கு. அருமையான சைட் உங்களுக்கு. ஓடக்கல்லும் செம்மண்ணும் சேர்ந்த மண்ணுங்க உங்களுக்கு. சுற்றி வர பென்சிங் போட்டு வச்சுருக்காருங்க. 18 சென்ட்டுங்க. 3 பக்கமே ரோடுங்க. வடவரத்தில் பார்த்தீங்கன்னா 25 அடி தார் ரோடுங்க. கிழவரத்தில் பஸ் ரோட்டுங்க. தெம்பரத்துலேயுமே 25 அடி தார் ரோடு உங்களுக்கு. சூப்பரான பூமி உங்களுக்கு. நல்லா தெளிவான பூமி தான். மெயின் தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 51 அடிங்க. நீளம் பார்த்தீங்கன்னா 150 அடி வருங்க. ஆனால் 150 அடிக்கு பார்த்தீங்கன்னா 2 சைடு ரோடு இருக்குங்க. வடவரத்துலையும் 25 அடி தடம் இருக்குங்க. தெம்பரத்துலையும் 25 அடி தடம் இருக்குது உங்களுக்கு. ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை கூட காட்டுங்க டவுனுக்குள்ளேயே. இல்லை நீங்கள் ஏதோ தொழிற்சாலை மாதிரி நீங்கள் கம்பெனி இது பண்ணுற மாதிரி இருந்தாலும் நல்ல இடம் தான் உங்களுக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்கிற ஏரியா தான். தண்ணி கரண்ட்டு எல்லா சௌகரியமும் இருக்குது உங்களுக்கு. இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா சென்ட்டு 6 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. டைரெக்டாக இடத்துக்காரர்கிட்டயே இருக்குது உங்களுக்கு. நல்ல இடம் தான் உங்களுக்கு. இந்த இடம் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டு வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா டைரெக்டாக இடத்துக்காரர்கிட்டயே விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. சென்ட்டு ஒரு சென்ட்டோட விலை 6 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 18 சென்ட்டுங்க. சுற்றி வர பென்சிங் போட்டு வச்சுருக்காரு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே பக்கத்தில் எல்லா சௌகரியமும் இருக்கிற ஏரியா தான் உங்களுக்கு. செம்மண்ணும் ஓடக்கல் மண்ணும் சேர்ந்த மண்ணுங்க உங்களுக்கு. இது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோட்டில் 1.5 கிலோமீட்டர் வந்துங்க. ஒரு அரை கிலோமீட்டர் கட் ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த இடம் வந்துடும் உங்களுக்கு. நல்ல இடங்க. இந்த இடத்த அப்புறம் என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சில குப்பையெல்லாம் போட்டு வச்சுக்க மாதிரி தெரியுது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வெளியில் இருக்கனால கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. ஆனால் நல்ல இடம் தான். ஒன்றும் நீங்கள் யோசனை பண்ண வேண்டியதில்லை. எல்லாம் விலைக்கும் இருக்குது உங்களுக்கு. விலையை அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காருங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றிங்க.